Parithabangal cartoon. Parithabangal cartoon.
Parithabangal cartoon.
இவகிட்ட இருந்து டெய்ரி மில்க் திருடணும்னா பிரேக் டைம் தான் கரெக்டு. பிரேக் டைம்ல பாத்துக்கலாம். ஐயோ, இதை மறந்துட்டோமே. சரி, அவகிட்டே கட்டுருவான். பவதாரணிமா,
என்ன சுபின்?
பிரேக் டயத்துல நீ வெளியே போவல ரெஸ்ட் ரூமுக்கு? தனியா தானே போவ?
ஆமா.
அம்மா, அது எதுக்கு நீ கேக்குற? இல்ல, தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும், அதுக்கு தான்.
ம், என்ன சொல்ற? உனக்கு வசதியா இருக்குமா?
இல்ல இல்ல, வேற யாராவது பார்த்தா சங்கடமா இருக்கும்ல.
என்ன என்ன யார் பாப்பாங்க? நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியே இல்ல மிஸ்.
ஐயோ, போட்டு கொடுத்துருவாளோ?
மிஸ், அது வந்து அது வந்து போதும்மா. கிளாஸ் எடுக்கும்போது அப்படின்னு பேச்சு வேண்டி கிடக்குது. உங்களுக்காக தானே கிளாஸ் எடுத்துக்கிருக்கேன். இப்பெல்லாம் பசங்களே கம்முன்னு இருக்காங்க, பொண்ணுங்க தான் ஓவர். பேர்டேன்னு பாக்குறேன் பவதாரணி, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இந்தா பெல் அடிச்சிருச்சா? உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி பண்ணி என் கிளாஸ் பூரா வேஸ்ட் ஆகுது. என்னம்மா பண்ணுங்க பிள்ளைங்களா, இது தொல்லைங்க.
அப்பாடா, போயிட்டா.
ஒண்ணுமே பண்ணாம என்னதான் திட்டுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொறிக்குதாண்டி.
அல்லா அல்லா அல்லா, நீங்க பேசி திட்டு வாங்கினதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நல்ல கதையா இருக்குது அது.
சாரு விடு, எனக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்கு. வா வெளியே போயிட்டு வரலாம் வா. ஏண்டி இப்படி இருக்க பவதாரணி?
ஹலோ, என்ன லுக்கு?
தள்ளுங்க, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
சுபினே, கத்த மெயின்டைன் பண்ணிக்கடா. போங்க, காலை வெளியே எடுத்துட்டேன்.
இந்த தடவையும் தொடாம எப்படியாச்சும் போயிடணும்.
இன்னமா அழகா இருக்கா?
இப்படி பார்க்கறான் பாரு பொறுக்கி. சாரு வா வெளியே போலாம்.
கூப்பிடுறாங்கல்ல, போ.
நான் வெளியே வரமாட்டேன் பவதாரணி. அந்த பொறுக்கி இந்த பெஞ்சை விட்டு எழுந்து போனா தான் நான் வருவேன்.
ஐயா, ரொம்ப தான் அந்த கோழி மண்டிக்கு. போறேன் போறேன், பேரழகி நினப்பு.
சாரு ஏன் இப்படி பண்றா? ஆ போயிட்டா, இப்ப போவோம். இருந்தாலும் அப்படி நீ பண்ணியிருக்க கூடாது சாரு. உனக்கு அவனை பத்தி தெரியாது பவதாரணி. அந்த பொறுக்கி என் இடுப்பு பிடிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவான். சச்ச இரிட்டேட்டிங் காய். ஏ ஏ சாரு நீ போ முதல்ல. யார் யார் சப்போர்ட் பண்ணணும்னே தெரில. அப்போல்லாம் பெல் அடிச்சோன்னே அந்த சுபி பையன் இருக்கால, சீனியர் பையங்களை சைட் அடிக்க போயிடுவான். இப்போ பாரு, அவன் பவா இடத்துலயே உட்காந்துருக்கான்.
ரெண்டு திருட்டு குடும்பம் போயிடுச்சு, நீ நம்ம வேலையை காட்டிடுவான். ஏ கண்ணகி, ஏ கண்ணகி பாருடி.
இவ எது கூப்பிடுறான்? இது கொஞ்சம் வில்லங்கமான ஆளாச்சே. என்னடா
இங்க வானரி,
என்னடா?
பவா பேக்ல டெய்ரி மில்க் சில்க் இருக்குது. நான் சொன்ன மாதிரி செஞ்சேன்னா வீட்டுக்கு போறப்ப ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
டெய்ரி மில்கா? இவன் கொஞ்சம் வில்லங்கமான ஆளாச்சே.
என்ன நரி யோசிக்குது?
ஷேர் பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
யோசிக்காத நரி, டெய்ரி மில்க் சில்க்கு பார்த்துக்க. சரி விடு, வேணாண்ணா நானே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
சுபின்.
ஆ என்ன வைஷ்ணவி?
இல்லை, பவா பிளேஸில் ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, என் பெஞ்சுக்கு வந்துரு.
ஆ சரி வைஷ்ணவி.
இவன் அப்படி எத்தனை பொண்ணு கூட தான் பேசுவான்னு தெரியலையே.
நரி, நான் இங்க இருந்து வராங்களான்னு பார்க்கறேன், நீ எடு சீக்கிரம்.
ஐயோ, நம்ம பேர் அஞ்சம்மா, அம்மா அப்பா சித்தி சித்தப்பா மாமா, நீங்கள் தான் காப்பாற்றணும். எந்த ஜிப்புன்னு வர தெரியலையே. யுகேஷ், எந்த ஜிப்பு?
ஃபர்ஸ்ட் ஜிப்பு நரி.
பவதாரிங்க தெரிஞ்சவர் நம்மளை கொன்றுவாளே.
ம் நரி எடுத்துருச்சா?
சக்சஸ்.
சூப்பர், சேஃபா வச்சுக்க.
ஹே பாபா, அந்த சீனியர் உன்னை தாண்டி பார்க்குறாரு. தெரியும் சாரு, நீ சும்மா இரு. என்ன பாபா, அந்த சீனியர் ஓகேவா? சாரு நீ சும்மா இரு. சாரு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்ன பாபா, அந்த சீனியர் ஓகேவா? சீ போ சாரு. நான் சொல்ல வந்தது என்னென்னா, நான் வந்து யாருக்கும் தெரியாமல் டெய்ரி மில்க் சில்க் வாங்கி என்னோட ஃபஸ்ட்டு ஜிப்பில் வச்சுருக்கேன். அது யாருக்கு கொடுக்கன்னு தெரியுமா? விக்கேஸுக்கு கொடுக்கறதுக்காக லாஸ்ட் பீரியட் கொடுக்கலான்னு நினச்சி வச்சுருக்கேன். அந்த பொறுக்கிக்காகவா? நீ இவ்வளோ செலவு பண்ணி வாங்கியிருக்கேன்னா சம்திங். சீ போச்சாரு. ரொம்ப நாளாக ஃப்ரெண்டாக இருக்கான், அதான் சும்மா கூப்பிட்டு கொடுக்கலாண்டு. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சாரு. அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, சரி சரி விடு விடு. ஏய் பாபா, எனக்கு இன்னொரு டா ஹே சாரு, பெல் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வா கிளாஸ்க்குள்ளே போகலாம், என் பின்னாடியே வா. சரி போ பாவா, நான் வரேன். பாபா நம்மக்கிட்டே ஏதோ ஒன்று மறைக்கிறா, கண்டுபிடிக்கிறேன்.
என்ன நரி, பத்திரமா வச்சிருக்கேல?
ஆ பத்திரமா தான் வச்சுருக்கேன்.
சொன்னதான், ஸ்கூல் விட்டு போறப்ப ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கறணும். அது கடையில பிரிச்சா கட் பண்ணிடுவேன்.
கட் பண்ணிடுவியா? ஆ மாப்பிள்ள, இன்னொரு சம்பவம். எல்லாரும் வைபின் கத்து வைபின் கத்து. இப்படி வந்தாச்சு பாரு. அந்த பொறிக்கிய இடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் இடிச்சு நின்று இருக்காங்க ரெண்டு பேருமே. வைபி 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 எல்லாம் அந்த பொறிக்கோட ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஏன்டா கத்துறீங்க? கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா.
தள்ளிக்கோங்க, நான் பிளேஸுக்கு போகணும்.
சரித்தேன். ஆ சைலன் சைலன், சந்தோஷப்பட்டதெல்லாம் போதும். ஆ இனி அடுத்து சுபிக்கும் பாவாக்கு என்னென்ன நடந்தா நல்லா இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி பாய்ங்க, நேரம் ஆச்சு, பவா வர சமாதானப்படுத்தணும்.
Parithabangal cartoon, Parithabangal cartoon.
Parithabangal cartoon.